சிவமலர் இணுவிலில் வசித்து வருகிறார். தாய் தலைமைத்துவ குடும்பம். தனியனே கஷ்டப்பட்டு நான்கு பிள்ளைகளை வளர்த்து வந்த இவரது தாய் அவரும் இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் புற்றுநோய் தாக்கி இறந்துவிட்டார். தற்பொழுது இவர் இரண்டு தம்பிகளுக்கு தாயாகி வாழ்கிறார்.
வணக்கம், நான் சிவமலர், இணுவில்ல வசிக்கிறேன். எங்களோட விலாசம் வந்து உடுவில் கிழக்கு இணுவில் அளவுடை வீதி. எனக்கு அம்மா அப்பா இல்லை. சின்ன வயசுல இருந்தே அப்பா இல்லை. எங்களுக்கு அப்பா இருந்தும் எந்த வித உதவியுமே இல்லை. அம்மா தான் கஷ்டப்பட்டு தோட்ட வேலை செய்து எங்களை வளர்த்து வந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பிளட் கேன்சரால் அம்மா இறந்துட்டாங்க. இந்த வீடு எங்களுடைய சொந்த வீடு தான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு நிறுவனம் மூலமாக கட்டப்பட்ட வீடு. நானும் என்னுடைய தம்பி ஏகசாந்தன், உதயன் மூவரும் தான் வசித்து வாரோம். உதயன் திருமணமாகி அவர் பக்கத்தில் தான் சின்னதாக ஒரு குடிசையில் வாழ்ந்து வாரார். அவருக்கும் என்ன மாதிரி இந்த படிகள் ஏறி இறங்க வராது. அதால் அவர் நிலத்தோடு சேர்ந்த படிகள் இல்லாத வீட்டிலேயே வாழ்ந்து வாரார். என்னுடைய தம்பி மற்றவருக்கு வந்து வலி வருத்தம் இருக்குது, வலிப்பு. அவருக்கு வந்து இரவில் தான் கூடுதலாக வலிப்பு வார வருத்தம் வாரது. அவற்றை உழைப்பில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டு வாரோம். அவர் ரொம்பவே பலவீனம் இல்லாமலே இருக்கிறார். என்ன செய்கிறது, எங்களை பார்க்கணுன்றதுக்காக யார்கிட்டையாவது கேட்டு வேலைகளுக்கு போயிடுவார். இன்றைக்கும் அவர் வேலைக்கு தான் போயிட்டார். ஆனால் திடீரென்று வலிப்பு வருத்தம் வரும் பகலில், இரவில் தான் கூடுதலாக வாரது. நான் ஃபோன் நம்பர் மூலமாக அக்கம் பக்கம் வீட்டில் உள்ளவங்களை தான் உதவிக்கு கூப்பிடுறது. அப்போ அவற்றை சிறியொரு உதவியால் தான் நாங்கள் வாழ்ந்து வரோம்.
தகப்பனார் இருந்தும் எந்த பயனுமில்லை. தாயார் இறந்து விட்டார். இரண்டு நோய்வாய்ப்பட்ட தம்பிகள். இது போதாதென்று தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு அண்ணன் இறந்த அதிர்ச்சியில் நரம்பு பாதிப்பாகி இரண்டு காலிலும் நோய் ஏற்பட்டு ஒவ்வொரு நொடியும் அவதிப்பட்டு வாழ்கிறார்.
எனக்கும் சிறு வயசில் இருந்தே கொஞ்சம் பலவீனம் குறைவு இருந்தாலும் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அண்ணா இறந்தவர், என்னுடைய கூட பிறந்த அண்ணா இறந்த அதிர்ச்சியால் இடுப்பு நரம்பு பாதிக்கப்பட்டு அது கால் வலியை வந்து முப்பத்தொரு நாள் மட்டும் என்னால் எழும்பியே நடக்க முடியாது. அப்பாவும் இல்லை, அம்மா பெரிய கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க. அப்போது அதுக்கு பிறகு அந்த நாங்கள் எத்தனையோ டாக்டர்ஸ் மார்கிட்ட ஆயுர்வேத வரு வைத்தியம் என்று நிறைய எங்கும் போய் பார்த்தோம், எதுவும் சரி வரையில.
இவற்றில் வேதனை என்னவென்றால் கிழமையில் இரண்டு நாட்கள், அதுவும் மூன்று மணி நேரங்கள் மட்டுமே தன்னால் நித்திரை கொள்ள முடிகிறது என்கிறார்.
எனக்கு வந்து இருபத்தி நாலு மணித்தியாலமும் கால் வீக்கம் இருக்குது. அது ஒரு வலிப்பு கொதி வலியாக இருக்கும். அந்த சரியான வலி வரைக்கும் யாராவது வந்து பேச்சு தரைக்கே அவங்கள அந்த பேசக்கூடிய அந்த திட்டிடுவன். எனக்கு அந்தளத்துக்கு அந்த வேதனையாக இருக்கும். இதால் தூக்கம் வாரது குறைவு. கிழமையில ரெண்டு நாளைக்குத்தான், அதுவும் ஒரு மூன்று மணித்தியாலமாக தான் தூக்கம் வரும்.
இவ்வாறு நரக வேதனை அனுபவித்து வருகின்ற இவருக்கு அதனை கூட ஒரு நல்ல விடயமாக தனது வலிப்பு வருகின்ற தம்பியை இரவில் தூங்காமல் இருந்து கவனிக்கக்கூடியதாக உள்ளது என்கிறார்.
எனக்கு இந்த தூக்கம் வராததும் ஒரு நல்லதாகப்படுது எனக்கு. ஏனென்றால் என்னுடைய தம்பிக்கு இரவில் தான் வலிப்பு வருத்தம் வாரது. அதனாலே அவரை கவனிச்சிக்கக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்குது. நான் தூக்கத்தாலேயும் கொஞ்சம் அவதிப்படுறேன், என்னாலையும் மேலாது. இருந்தாலும் நான் தம்பிக்கு நானும் சேர்ந்து சிறுசாக சமைச்சு சாப்பிடுவோம். மற்ற தம்பிக்கும் அவற்றை உழைப்பில் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அதால் இப்போ இந்த புகையில வேலை சீசன் வர்றதால் அந்த பனை ஓலை இருக்குது, பனை ஓலை குருத்து அது யாராச்சும் கொண்டு வந்து தருவாங்க. அது அந்த இருந்த இரையிலேயே அது நூல் நூலாக பிரித்து கொடுக்கணும். அது ஒரு பனை ஓலை சார்பு கிழிச்சு கொடுத்தா இருபது ரூபா கொடுப்பார்கள். நான் ஒரு அஞ்சு பத்து ஒரு நாளைக்கு அப்படி அதை கிழிச்சு கொடுப்பேன். அது ஒரு பதினஞ்சு நாள் தான் அந்த வேலை வரும். அது பங்குனி மாதத்துல தான், மூன்றாவது மாதத்துல தான் அது வர்றது. அந்த சமயத்தில் அது மட்டும்தான் நான் செய்வேன். மற்றும்படி நான் எங்கேயும் போகிறதே இல்லை.
எனது உடல்நிலையில் நாளுக்கு நாள் பாதிப்பு அதிகரித்து கொண்டே போகிறது. என்னால் தனியனே எந்த வேலையும் செய்ய முடிவதில்லை. மருத்துவமனைக்கு செல்வதென்றாலும் யாராவது என்னை பார்த்து ஏற்றிவிட வேண்டும் என்கிறார். இதனாலேயே நான் மருத்துவமனைக்கு செல்வதில்லை என்கிறார்.
எனக்கும் அந்த குனிஞ்சு ஏதாவது எடுக்கக்குள்ள இயலாது, ரொம்பவே கஷ்டம். நின்ற நிலையில தான் சமைப்பேன் செய்வேன். மற்றது அக்கம் பக்கம் வீட்டுக்காரரை தான் உதவிக்கு கூப்பிடுறது. மற்றது என்னுடைய அந்த ஏகசாந்தன் தம்பி தான் தண்ணிகள் எல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போவார் எனக்கு. அதனால் நான் எனக்கு எந்த வருத்தம் வந்தாலும் நான் ஹாஸ்பிட்டல் போகிறதே இல்லை, பெரிய கஷ்டம். என்ன நான் வாகனங்களில் ஏறவே மாட்டேன், படிகளால் ஏறி இறங்கவே முடியாது. சிறு பிள்ளைகள் கூட தட்டுப்பட்டால் கூட விழுந்துடுவோம். மற்ற நேராகவே நடக்க முடியாது, மெதுவாக எழும்பி சிவரை பிடிச்சி பிடிச்சி தான் நடக்கிறது. எங்களுக்கு இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். ஒரு நிறுவனம் வந்து எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, பாத்ரூம் எனக்கும் தம்பிக்கும் கட்டி தந்தாங்க. கொமட் வசதிகள் எல்லாம் வச்சு எங்கள் இருவருக்கும் கட்டி தந்தாங்க. அது அதுக்கு பிறகு கொஞ்சம் அந்த நல்லதாக இருக்குது. அதுக்கு முதல் பெரிய கரைச்சல் பட்டோம், கஷ்டப்பட்டோம்.
தம்பிமாரையும் பார்க்க வேண்டும். அதனாலேயே மனதில் ஆசையிருந்தும் கட்டுப்படுத்தி கடைசி வரை கல்யாணமாகாமலேயே வாழ்ந்துவிட முடிவு செய்திருக்கிறார்.
நான் வந்து திருமணம் ஆகலை, இப்படியே தான் இருக்கிறேன். எங்களுக்கு பார்த்துக்கிறதுக்கே ஆட்களே இல்லை, உதவிக்கு யாரும் இல்லை. அதால் தற்சமயம் யாராச்சும் இந்த திருமணத்துக்கு நான் சம்மதித்தாலும் தம்பியாக்களையும் பார்க்க மாட்டேனும், என்னையும் பார்க்க மாட்டோம்ன்ற காரணத்துக்காக வாழ்க்கையை வேண்டாமன்ட்டுட்டு நான் இப்படியே இருந்துட்டு வாரேன். கவலை தான், மனசில் கவலை தான். மற்றாக்கள் வாழ்கிற மாதிரி வாழணுமென்ட்டு எல்லாத்தையும் மனசிலேயே புதைச்சிக்கிட்டு யாராச்சும் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து அவங்களோட கவலைகளை சொல்லி கதைப்பாங்க, என்ன கேட்பாங்க, இப்படி சிரித்த முகத்தோடு இப்பவும் சந்தோஷமாக இருக்கிறான்ட்டு நான் காட்டி கொடுக்கறதே இல்லை. எல்லாரோடையும் அன்பாக பேசுவேன், பழகுவேன். ஆனால் என்னுடைய விஷயம் யாருக்குமே காட்டி கொடுக்காம நான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் இருந்து வரேன்.
உடலில் வலியொரு புறம், மனது முழுவதும் ரணம். பதிமூன்று வயதில் ஒரு தடவை கோவிலுக்குச் சென்றிருக்கிறேன் என வார்த்தை விம்ம பேசுகிறார். தம்பியின் கஷ்டத்தையும் தானே தாங்கி வாழ்ந்து வருகிறார்.
எல்லாம் என் பாட்டிலே கோயிலுக்கு கூட போய் கும்பிடக்கூட முடியாத நிலைமை. சொல்லப்போனால் பதிமூணு வயசுல தான் கோயிலுக்கு கடைசியாக போனது. பதினாறு வயசில் தான் நான் உயர் உயர்தரம் படிக்கணுமென்று படிச்சுட்டு வந்தப்போ அந்த உயரம் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அண்ணா இருந்த காரணத்தால் அப்படியே நடக்க முடியாமல் போனதால் படிப்பும் தடைப்பட்டுச்சு, என் வாழ்க்கையும் தடைப்பட்டு நடக்க முடியாமல் இப்போ தம்பியாக்களை நினைச்சு என்னையும் நினைச்சு நிறைய கவலைக்குள்ளே வாழ்ந்து வாரேன். எங்களுக்கு யாராவது நிறுவனங்கள் சேர்ந்து உதவி செய்தால் தான் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். மற்றது தம்பியாக்களை நினைச்சு பெரிய கவலை தான்.
யுத்தம் ஒவ்வொரு வீடுகளிலும் குறைந்தது ஒவ்வொரு பாதிப்பையாவது உண்டு பண்ணிச் சென்றிருக்கிறது. இருப்பினும் சில வீடுகளில் பாதிப்பை மட்டுமே விட்டு வைத்துச் சென்றிருக்கின்றது. அதுபோன்ற ஒரு வீடு, ஒரு வாழ்க்கைதான் நாம் பார்த்து கொண்டிருப்பது. எனது ஆசை என்னவென்றால், என்னை கூட விட்டு விடுங்கள், எனது தம்பியின் நலனுக்காவது உதவி செய்யுங்கள் என்கிறார்.
நான் என்னை பற்றி நான் பெருசாக நினைக்கல, இந்த தம்பியாக்களை பார்க்குறதுக்கு தான். அவங்க நல்லா இருக்கணும். அவர்கிட்ட அவரும் லவ் பண்ணி தான் திருமணம் செய்தார். அவங்களும் பெரிய கஷ்டம். அப்போ அவற்றை மகனுக்கும் கண் பார்வை கொஞ்சம் குறைவுன்றதுக்காக அவருக்கும் கண்ணாடி வழங்கி இருக்கு. அவங்களுக்கும் எனக்கும் ஏதாவது பண உதவி செய்தால் மட்டும் போதும், வேறு உதவி எதுவும் எனக்கு தேவையில்லை. ஏனெண்டா நானே பணம் இருந்தால் யார்கிட்டையாவது கொடுத்து என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும்.
மருத்துவர்களாலும் குணமாக மறுக்கும் வருத்தமாக உள்ளது. ஒரு உறுதியான ஆண் சகோதரன் இல்லையே என்ற ஏக்கம் ஒருபுறம். தட்டு தடுமாறி சமநிலையற்று விழுந்துவிட்டால் தனியனே எழுந்து நிற்க முடியாத பரிதாப நிலை. யாரேனும் தூக்கிவிட வேண்டிய தேவை.
என்னுடைய வருத்தம் வந்து அந்த அதிர்ச்சியால் வந்தது. அது அதிர்ச்சியால் தான் திரும்ப மாறுமென்று தான் அப்போவே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த இராணுவ பிரச்சனையால் தான் வன்னியில் போயிருந்தப்போ தான் இந்த நிகழ்வு நடந்தது. அண்ணா இறந்தவர். அண்ணாவும் மூளை மலேரியா காய்ச்சலால் தான் இறந்தவர். அந்த அதிர்ச்சியால் தான் எனக்கு இப்படி வந்தது. அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு யாழ்ப்பாணம் வந்துட்டோம். வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ கிளினிக்கெல்லாம் போட்டு தந்து நாங்கள் போகிறப்போ சொன்னாங்க, அதிர்ச்சியால் தான் வந்தது, அது ஒரு வருஷத்தால் வரலாம், அஞ்சு வருஷத்தால் வரலாம், இல்லை பத்து வருஷம் அப்படி அப்படி எப்படின்னு எனக்கு திடீரென்றும் வரலாம் என்று சொன்னாங்க. ஆனால் அதை பற்றி அப்புறம் எந்த வித அபிப்பிராயமும் அவர் சொல்லவே இல்லை. நாரி நரம்பு பாதிக்கப்பட்டு அது கால் வலி நரம்பும் பாதிக்கப்பட்டதால தான் நடக்க முடியாமல் இருக்குது. நரம்பு தான் பிரச்சனை. அதுக்கு கிளினிக் போட்டு தந்தாங்க. கிளினிக்கு நாங்கள் ஒரு நாலஞ்சு தடவை போனாங்க. ஆனால் அவங்க புதுசு புதுசான டாக்டர்ஸ் மாதிரி எல்லாம் சும்மா பார்த்து பழகுறாங்களே தவிர எந்த வித ட்ரீட்மெண்ட்டும் தர்றதாவே இல்லை. எனக்கும் போய் வர சிரமத்தால் எனக்கு விருப்பம் கிளினிக்கு போய் காட்டி சுகம் பெற வேணுமென்று விருப்பம். ஆனால் சுகம் பெறுற அளவுக்கு அவங்க டாக்டர் மாதிரி எதுவும் செய்யலை. அவங்க பழகுற விதமாகவே தான் இருக்கிறாங்களே தவிர எனக்கும் போய் வர சிரமம். அதால் ஒரு ஒரு ஆண் சகோதரர் இருந்தால் அவர் தூக்கிட்டு போகக்கூடிய வல்லமை இருக்கும். எனக்கும் வாகனத்தில் ஏறவே மாட்டேன். எந்த வாகனமாக இருந்தாலும் மெதுவாக ஏறிக்கு அப்படி அந்த விழுந்துடுவன். விழுந்தாலும் நாங்களே எழும்ப மாட்டோம், யாராவது தூக்கித்தான் விடணும். ஆனால் எங்கன்ற லென்ஸ்லேயே நிற்க மாட்டோம். அவங்கன்ற சக்தியில தான் நாங்கள் நிற்கக்கூடிய இது. பார்க்க போலில் நானும் தம்பியும் உருவத்தால் தான் மாறுபட்டோமே தவிர ஒரே மாதிரியான செயல்பாடு தான். இடுப்பு நரம்பு பாதிக்கப்பட்டதால் பெரிய சிரமத்துக்குள்ளா வாழ்ந்துட்டு வாரோம்.
வாழ்க்கை எவ்வளவோ சுவாரஸ்யமானது, வாழ்க்கை மிகவும் அழகானதென்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கும் எமக்கோ இவர்களது வாழ்க்கை ஒரு பாடமாகட்டும்.
எனக்கு தும்மல் வருத்தம் இருக்குது, உடல் வீக்கம் சின்னல்ல இருந்தே அந்த உடம்பு பெருத்துட்டு வாரத்தால் என்னால் நடக்கவே முடியாது இருந்த இடையில தான். ஆனால் நாரி வருத்தம் இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரியில் இருந்து கொழும்புக்கு அனுப்பி வச்சாங்க. அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்தா போல் நரம்பு பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பிறகு நரம்பு கிளினிக்கு போட்டு தந்தாங்க. எனக்கு கிளினிக்கு போக வசதி இல்லை. அப்படி போனாலும் எனக்கு ஒரு ஆம்பளை துணை தேவை. என்னடா படியில் ஏறி இறங்க மாட்டேன், தூக்கித்தான் என்ன மோட்டர் பைக்குண்டானே ஆட்டோண்டானே படியிலேண்டானே ஏற்ற வேணும். அதால் தம்பியிலும் பலவீனம் இல்லை. நானே என்னுடைய கஷ்டத்தை உணர்ந்து ஹாஸ்பிட்டல்களுக்கும் போகிறதே இல்லை, விட்டுட்டேன். ஏதாவது வருத்தம் வந்தால் ஃபார்மசியில் தான் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட உதவியோட மருந்து மாத்திரை வாங்கி குடிச்சிட்டு வாரேன். அப்போ அம்மா தான் இருந்து உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மாவும் ரொம்பவே கஷ்டப்பட்டு வாழ்ந்து வந்தா. ஆனால் அம்மாவுக்கு எங்களை நினைச்சு தான் பெரிய கவலை. அம்மாவுக்கும் பிளட் கேன்சர்ன்று நாங்கள் சொல்லவே இல்லை, சும்மா நோமல் வருத்தம்ன்று தான் சொல்லியே அவள் ஒரு மூன்று நாலு மாதம் பிளட் கேன்சரில் இருந்து அம்மாவும் இறந்துட்டாங்க. இப்போ நாங்கள் மூணு பேர் தான் வாழ்ந்து வாரோம். தம்பி பக்கத்தில் கொட்டில் வீட்டில் வசித்து வாரார். நானும் தம்பியும் இந்த வீட்டில் தான் இருக்கிறோம்.
குடும்பம் மொத்தமும் வேதனைப்படுகிறது. வாழ்க்கை வருத்தத்தோடும் வறுமையோடும் கழிகிறது. எம்மவரே, இவர்களது வறுமையை போக்க ஏதேனும் உதவி செய்ய முன் வாருங்கள். வலிகளும் தானாகவே ஓடிவிடும். சக மனிதர்கள் போல் இந்த நாட்களை கடக்க வேண்டுமாயின் அது உங்கள் கையில் தான் உள்ளது.
வீட்டோட எனக்கு உதவி என்று பார்க்கல, நான் எங்கேயுமே போகிறதே இல்லை. எங்களுக்கு அந்த இப்போ தம்பிக்கும் பீச்சார்களில் இருந்து போகக்கூடியதாகவும் எதுவும் இல்லை. நானும் வெளியிடங்கள் எங்கேயுமே போகிறதே இல்லை. வீட்டுக்குள்ளேயே தான் என்னுடைய வாழ்க்கை. எனக்கு ஏற்கனவே ஒரு நிறுவனம் தந்த பீச்சார் இருக்குது, அது நான் பாவிக்கிறது இல்லை. ஏனென்றால் வீட்டு வீடு அப்படியான வசதியாக கட்டவே இல்லை. அதால் நான் தான் நடந்து பாத்ரூமுக்கு போகக்கூடியதாக தான் இருக்குது. ஏனென்றால் பீச்சார் உள்ள போகிற அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு வீடு கட்டவே இல்லை. எங்களுக்கு உதவி என்று பார்க்கையில் பண உதவி தான் மிச்சம் செய்யலாம். ஏனென்றால் அது நாங்கள் எங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். எங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை வாங்கி கொள்ளுவோம். மற்றும்படி வேறு எதுவுமே இல்லை. தம்பிக்கும் பண உதவி செய்தால் தான் சரி. மற்றது அவருக்கு ஏதாவது அவர் சிறு கடைகளை தான் போட்டு இப்போ ரோட்டில் தான் ஏதாவது இந்த விற்கக்கூடியதாக இருந்தால் அவருக்கு அந்த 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 மோட்டார் பைக் இருக்கு இல்லை, அந்த இயலாதவை அப்படியான உதவிகள் அவரை கேட்டு அவர் அதுக்கு தகுந்த மாதிரி அது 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 டிரைவிங் பண்ணுவராயிருந்தால் அவருக்கு அதை உதவி செய்யலாம்.
உங்கள் சிறு சிறு உதவிகள் இவர்களது வாழ்க்கையில் ஒரு வசந்தத்திற்கு வழிகோலும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை உறவுகளே. இது நம் தேசத்திற்கான யாசகம்.
En iname en saname.